மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ்.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். செந்தில்குட்டி, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் டெல்லி மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு காவல்துறையினரால் கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் திமுக நிர்வாகியுமான ஜாபர் சாதிக் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக கூறி அமலாக்கத்துறையும் தனியாக வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கில் ஜூன் 26ஆம் தேதி அவரை கைது செய்தது. இந்த வழக்கு தொடர்பாக ஜாபர் சாதிக்கை 15 நாட்கள் தங்களுடைய காவலில் இருத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அமலாக்கத்துறை தரப்பில் வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவானது நீதிபதி அல்லி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜாபர் சாதிக் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார் இந்த வழக்குக்காக. இந்த வழக்கின் விசாரணை அதிகாரி சுனில் சங்கர் யாதவ் வந்து ஆஜராகி இந்த வழக்கில் வந்து சாட்சியம் அளித்தார். அப்போது ஜாபர் சாதிக் மீது போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டது தொடர்பாக சென்னை மற்றும் மும்பைகளில் ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும், இந்த வழக்கில் வந்து சர்வதேச போதைப் பொருள் கடத்தலில் பெரும் மூளையாக செயல்பட்டுள்ளதாகவும், இந்த கடத்தல் மூலமாக கிடைத்த சட்டவிரோத பணத்தால் பயனடைந்த முக்கியமான பயனாளி என்பதற்கான சாட்சியங்கள் மற்றும் ஆவணங்கள் அமலாக்கத்துறை வசம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என்பதால் பிடிவாரண்ட் மூலமாக ஆஜர்படுத்தியுள்ளதாக தெரிவித்த அவர், ஜாபர் சாதிக்கை அமலாக்கத்துறை காவலில் எடுத்து விசாரிப்பது மிகவும் அவசியமானது என்று அவருடைய தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அமலாக்கத்துறை தரப்புல வந்து ஜாபர் சாதிக் வந்து காவலில் எடுத்து விசாரிப்பது மிகவும் முக்கியமானது என்பதால் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஜாபர் சாதிக் தரப்புல வந்து ஏற்கனவே சென்னை மற்றும் மும்பை நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணைக்கு ஜாபர் சாதிக் ஆஜராகி விளக்கம் அளித்ததாகவும், விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என அமலாக்கத்துறை கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த வழக்கை வந்து அமலாக்கத்துறை தொடர்ந்திருக்கக்கூடிய இந்த வழக்கை வந்து தள்ளுபடி வேண்டும் என்ற கோரிக்கை வந்து ஜாபர் சாதிக் தரப்பில் வைக்கப்பட்டது. அதன் பின்பாக நீதிபதி ஜாபர் சாதிக்கிடம் கேள்வி எழுப்பினார். குறிப்பாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் வந்து அமலாக்கத்துறையின் காவலில் செல்ல விரும்புகிறீர்களா என்ற கேள்வியை நீதிபதி எழுப்பினார். அதற்கு தனக்கு விருப்பம் இல்லை என்பதை ஜாபர் சாதிக் வந்து பதிலாக அளித்தார். இதன் பின்பு அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிபதி அல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்தார். ஜாபர் சாதிக்கை 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டார். மேலும் 18ஆம் தேதி, இந்த மூன்றாவது நாளாக இருக்கக்கூடிய 18ஆம் தேதி அன்று, ஜூலை 18ஆம் தேதி அன்று அவருடைய உறவினர்களை அவர் சந்தித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்து இந்த வழக்கை வந்து ஜூலை 19ஆம் தேதிக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அன்றைய தினம் வந்து நேரில் ஆஜர்படுத்தி அதன் பிறகு சிறையில் அடைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.